வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டோட மின்சார கட்டணம், அதாவது எலக்ட்ரிக் பில் வந்து மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் மூணு சதவீதம் உயரதா நேற்றுக்கு செய்தி வந்திருக்கு. இதற்கு பின்னாடி உள்ள காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் T N E B Tamil Nadu electricity board அப்படி தான் இருந்துச்சு. அதை ரெண்டாக பிரித்து டான்ஜெட்கோ அண்டு டிஎன்இஆர்சி, அதாவது தமிழ்நாடு ஜென்ரேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு ஒரு அமைப்பும், Tamil Nadu electricity board regulation board அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு ஒழுங்குமுறை அரசு ஆணையம் அப்படின்னு சொல்லி ரெண்டு உருவாக்கப்பட்டது. இந்த டான்ஜெட்கோக்கும் டிஎன்இஆர்சிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, டிஎன்இஆர்சி பொறுத்தளவுல ஒழுங்குமுறை, அதாவது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நீதிமன்றம் மாதிரியான ஒரு அமைப்பு. அது வந்து தமிழ்நாட்டில் உள்ள அந்த இபியில் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து எல்லா விதமான கட்டணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு அமைப்பாக உருவாக்கப்பட்டது. டான்ஜெட்கோட வேலை என்ன அப்படின்னா, மின்சாரத்தை வாங்கி பொதுமக்களுக்கு விநியோகம் பண்ணுறது மட்டும்தான். அதனால தான் டிஸ்ட்ரிபியூஷன், ஜென்ரேஷன் அண்டு டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது உற்பத்தி மற்றும் விநியோகம் அப்படிங்கிறதான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முன்னாடி வரைக்குமே வந்து நம்ம வந்து அதாவது நம்ம வந்து என்ன பண்ணிக்கிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்சார கட்டணத்தை அரசாங்கம் நிர்ணயம் பண்ணிருந்துச்சு. ஆனால் வந்து இந்த உதய் மின் திட்டம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசோட ஒரு திட்டம் இருக்குது. அதில் சேர்ந்ததுலேருந்து ஒவ்வொரு ஜூலை மாதமே வந்து அப்போ நிலவக்கூடிய இன்ஃப்ளேஷன், நாட்டோட பணவீக்கம் அல்லது அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த உதய் மின் திட்டத்தில் சேர்ந்த எல்லா மாநிலத்துக்குள்ள க அதாவது கட்டளை மாதிரி கூட சொல்லலாம், ஒரு ஆர்டர். ஏன் அப்படின்னா இந்த இபியோட எலக்ட்ரிசிட்டி பில்லோட மின்சார வாரியத்தோட இந்த லாஸை இழக்கிறதுக்கு அப்படின்னு. இப்போ தமிழ்நாடை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் T N E R C Tamil Nadu electricity regulation board அதில் வந்து டான்ஜெட்கோ வந்து ஒரு மனு தாக்கல் செய்கிறாங்க. அதில் வந்து இபி வந்து ரொம்ப லாஸாக போகுது, டான்ஜெட்கோ வந்து ரொம்ப லாஸாக போகுது, அதனால் வந்து மின் கட்டணத்தை வந்து அந்தந்த ஆண்டு உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் செய்தாங்க. இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விசாரித்த அந்த டிஎன்இஆர்சி வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு ஜூலை மாதமே வந்து அப்போ நிலவக்கூடிய இன்ஃப்ளேஷன் இந்த மாதிரி உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சு. அதனால தான் ஒவ்வொரு ஜூலையுமே வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ரேட்டை வந்து உயர்த்துறாங்க. இப்போ இது வந்து எது வரைக்கும் வரும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு வரைக்கும் வரப்படும், இது உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சொன்ன உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வந்து இது இபி டான்ஜெட்கோட ரேட்டு வந்து இபி எலக்ட்ரிசிட்டியோட ரேட்டை வந்து உயர்த்தினாங்க. அப்போ கூட கடுமையாக எதிர்ப்புலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் இபியோட ரேட்டு மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட ஒரு நாலு புள்ளி எட்டு நாலு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்தினாங்க. இது ரெண்டுக்குமே வந்து அதாவது வீடு, வணிகம், தொழிற்சாலை எல்லாத்துக்குமே உயர்த்தினாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலேயும் இந்த வீட்டு டொமஸ்டிக் அதுக்கு உயர்த்தப்பட்ட அந்த கட்டணத்தை வந்து தமிழக அரசு வந்து மானியமாக கொடுத்து டொமஸ்டிக் மட்டும், அதாவது வீட்டு உபயோகத்துக்கு மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்க. இது இப்படி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா அரசியலில் தேர்தல் வர்றதுனால இது வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அந்த மின் கட்டண உயர்வை மட்டும் கொஞ்சம், அது வீட்டு வரி வீட்டுக்கு மட்டும் அந்த டொமஸ்டிக் மட்டும் உள்ள க அந்த மின் கட்டண உயர்வை வந்து தமிழ்நாடு அரசு மானியமாக கொடுத்து அது வந்து என்ன செஞ்சுன்னா கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தாங்க, குறைச்சி வச்சுருந்தாங்க. மற்றபடி வணிகம், அதாவது கடைகள், ஷாப்பு, மற்றபடி எல்லாம் அதுக்கும் அதேமாதிரி தொழிற்சாலை அதுக்கு வந்து உயர்த்தப்பட்ட அந்த உயர்வு கட்டணத்தை வந்து தமிழ்நாடு அரசு எதுவுமே செய்யலை. இது இதுதான் நிலைமை இது வரைக்கும் உள்ளது. இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாடு டிஎன்இஆர்சி வந்து டான்ஜெட்கோக்கு நீங்கள் உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எப்பயுமே ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் ஒன்றாந்தேதி உயர்த்தப்படும். ரெண்டு ஆப்ஷன் சொல்கிறாங்க. ஒன்று, இப்போ உள்ள இந்த ரேட்டு படி ஆறு சதவீதம் உயர்த்தப்படலாம், அல்லது இன்ஃப்ளேஷன், காஸ்ட் ஆஃப் இன்ஃப்ளேஷன், பணவீக்கத்துக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் இபி கட்டணத்தை ஒரு யூனிட்டுக்கு உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை எப்படி கணக்கு பார்த்தா மூணு சதவீதம், அதாவது மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் வந்து மின் கட்டணம் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இந்த மின் கட்டணம் உயருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம். இதை கூட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூட வந்து இன்னைக்கு பேட்டியில் கொடுத்துருக்காரு. நாம் வந்து அனல் மின்சாரம், அதாவது நிலக்கரியை எரித்து தான் வந்து அதிகமான மின்சாரம் தயாரிக்கிறோம். கிட்டத்தட்ட அறுபது சதவீத மின்சாரத்தை வந்து நிலக்கரி மூலம், அதாவது தெர்மல் பவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தூத்துக்குடி, மேட்டூர் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த தெர்மல் பவர் மூலம் தான் நம்ம வந்து அதிகமான மின்சாரத்தை தயாரிக்கிறோம். இதுக்கு தேவையான நிலக்கரியை வந்து வெளிநாடுகளிலிருந்து, ஆஸ்திரேலியாவிலேருந்து நம்ம இறக்குமதி செய்கிறோம். அதுக்கு வந்து அதிகமான விலை கொடுத்து வாங்கப்படுது. இதில் வந்து கோடிக்கணக்கான ஊழல், லஞ்சம், கமிஷன் போகுது இபியில் வந்து அப்படிங்கிறது காலங்காலமாக சொல்லக்கூடிய ஒரு இருபது முப்பது வருஷமாக சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. இப்போ சமீபத்தில் கூட உயர்நீதிமன்றம் வந்து இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு கூட வந்து சொல்லியிருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் கூட அதை பற்றி பேசியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது ஒரு முதல் காரணம், அதிகமான நிலக்கரியை வந்து நம்ம வந்து நிலக்கரியை வந்து அதிகமான ரேட்டு கொடுத்து வாங்குறது. அதே மாதிரி நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வந்து என்ன செய்யுது, தனியார்கிட்ட வந்து மின்சாரத்தை வாங்குறாங்க. அதானி நிறுவனங்கள் போன்ற தனியார் நிறுவனத்திட்ட வாங்குறாங்க. அதாவது நாமளே வந்து கவர்மெண்ட்டே வந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்யலாம். ஆனால் அரசாங்கம் வந்து என்ன செய்யுது, தனியார்ட்ட மின்சாரம் வாங்குது. சாதாரணமாக வந்து ஒரு யூனிட்டை வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்க. இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய லாஸு. ஸோ அப்போ வந்து மின்சார மின்சாரத்தை வந்து தனியார்ட்ட வாங்குறது, அதிக கொடுத்து வா விலை கொடுத்து வாங்குறதுனாலேயே நமக்கு வந்து இழப்பீடு வருது அப்படின்னும். அதேமாதிரி கன்வென்ஷனல் எனர்ஜி என்று அழைக்கக்கூடிய இந்த மாதிரி நிலக்கரியை எரித்து நம்ம வந்து மின்சாரத்தை தயாரிக்கிறதா வந்து இன்னும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதே வெளிநாடுகளெல்லாம் வந்து அவன் வந்து சோலார் எனர்ஜி, ஹைட்ரஜன்லேருந்து மின்சாரம் தயாரிக்கிறது, அந்த மாதிரி போயிட்டோம். ஆனால் தமிழ்நாடு பொறுத்தமட்டிலும் இந்தியாவுமே வந்து இன்னும் வந்து நம்ம வந்து அட்டாமிக் கல்பாக்கம் அட்டாமிக்கு, அதே மாதிரி நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் மூலம் வந்து மின்சாரம் தயாரிக்கிறது, அதே மாதிரி தெர்மல் பவர், இதெல்லாம் வந்து நம்பி சார்ந்திருக்கும். இதனால் சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படுறது. அதே மாதிரி இந்த அட்டாமிக் அணு உலைகள்லாம் வந்து வெடிச்சிச்சுன்னா அதோட கழிவுகள் இதெல்லாம் வந்து நம்முடைய ஏரியாவே பாதிக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வெளிநாடுகள்லாம் வந்து குப்பையிலேருந்து மின்சாரம் தயாரிக்கிறது, ஹைட்ரஜன்லேருந்து மின்சாரம், சோலார் டேப்பிங் சோலார் எனர்ஜிம்பாங்க. தமிழ்நாடுல இந்தியாலாம் வந்து தமிழ்நாடெல்லாம் வந்து பூமத்திய ரேகைக்கு அருகில் இருக்குது. வருடத்தில் எட்டு மாதம் வந்து நமக்கு வந்து சூரிய ஒளியோட நேரடியாக வந்து சூரிய ஒளிப்படும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தி என்ன செய்யலாம் அப்படின்னா மின்சாரத்தை தயாரிக்கலாம். இதுக்கு இடையில வந்து கவர்மெண்ட் வந்து நிறையா திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. இதுக்கு வந்து மானியெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அந்தளவுக்கு அது வந்து ம பொதுமக்கள்கிட்ட போய் சேரலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த இந்த மின் கட்டண உயர்வு அப்படிங்கிறது வந்து இதுக்கு வந்து ஒரு மாற்று கண்டுபிடிக்கணும். எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு காரணம் வந்து அப்படின்னா இந்த மின் கட்டண உயர்வு முக்கியமான காரணம் அரசியல்வாதிகள், அந்த ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய ஊழல் தான். அதே மாதிரி அதிகமாக வந்து விலை கொடுத்து வாங்குறது தான் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எது எப்படியோ வரப்போகிற தேர்தலில் வந்து இந்த மின்கட்டண உயர்வு வந்து கண்டிப்பாக ஒரு இம்பேக்டை பாதிப்பை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே வந்து இந்த மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் இந்த ஜூலை ஒன்றாந்தேதி உயர்த்தப்பட்டாலும் டொமஸ்டிக், அதாவது வீட்டு பயன்பாட்டுக்குரிய வீட்டு பயன்பாட்டுக்குரிய இந்த கட்டணம் வந்து உயர்த்தப்பட மாட்டாது. ஏன் அப்படின்னா தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர்றதுனால கண்டிப்பாக மக்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து ஒரு மனநிலை ஏற்படும். அப்படிங்கிறனால ஆளும் திமுக அரசு வந்து இதை வந்து உயர்த்தப்படாது அப்படிங்கிற கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. எது எப்படியோ நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.